ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாம் பகவானுடைய குழந்தைகளாவோம். அனைத்திலும் உயர்ந்த குலத்தைச் சார்ந்தவர்களாவோம். பகவானுடைய குழந்தைகளே மகிழ்ச்சியாக இல்லை என்றால் இவ்வுலகில் வேறு யார்தான் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்க முடியும்? யாரை சுயம் பகவானே சந்திக்கிறாரோ, யாருக்கு அனைத்திலும் உயர்ந்த ஞானத்தின் பொக்கிஷமே கிடைக்கப் பெற்றுவிட்டதோ, யாருக்காக சுயம் அதிர்ஷ்டத்தின் வள்ளல் உயர்ந்த அதிர்ஷ்டத்தினை எடுத்து கொண்டு வந்து விட்டாரோ, அவர்கள் சதா மகிழ்ச்சியில் நடனமாடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் மனதின் வீணான எண்ணங்கள், மனதின் சுமை இந்த மகிழ்ச்சி மற்றும் ஆனந்தத்தின் அனுபவத்திலிருந்து விலக்கி வைக்கிறது. எனவே ஒரு விஷயம் என்னவென்றால், தன்னைத்தான் குழப்பங்களிலிருந்து விடுவித்துக் கொள்வது. இதற்கு மிகுந்த ஞானத்தின் சக்தி தேவைப்படுகிறது. இரண்டாவது விஷயம், அனுதினமும் காலை நான்கு முதல் எட்டு மணி நேரத்தின் அந்த தருணத்தை மிக அழகாக கழிப்போம். பலவிதமான பயிற்சிகளை அந்த நேரத்தில் மேற்கொள்வோம். அதிகாலை வேளையில் மனம் ஆனந்தத்தினால் நிறைந்துவிட வேண்டும். மகிழ்ச்சியில் மனம் நடனமாட வேண்டும். அப்படிப்பட்ட மனநிலையை அதிகாலையிலேயே உருவாக்கிக் கொள்வோமானால் முழு நாளும் மனம் மகிழ்ச்சியில் நடனமாடிக்கொண்டே இருக்கும். வீணான விஷயங்களிலிருந்து விடுபட்டிருக்கும். உயர்ந்த சிந்தனைகளில் இருக்கும். ஈஸ்வரிய போதையில் மூழ்கியிருக்கும். எனவே ஈஸ்வரிய பெருமிதத்தினை விழிப்படைந்த நிலையில் வைத்துக் கொள்வோம். நமக்கு ஸ்வர்க்கத்தின் அரசாட்சியை வழங்குவதற்காக சுயம் பகவானே வந்திருக்கின்றார். நமது ராஜ்யத்தை முன்னிலையில் காண்போம். நாம் சென்று அங்கே அரசாட்சி செய்ய போகின்றோம். தங்க மாளிகைகளை உருவாக்கப் போகிறோம். வைரங்களின் ஜொலிப்பினால் நமது மாளிகைகள் இரவு நேரங்களில் கூட ஜொலித்து கொண்டிருக்கும். நம்மிடம் அளவற்ற செல்வம், சொத்துக்கள் இருக்கும். கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும், குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்ற கவலைகள் அங்கே இருக்காது. பொறுப்புகளை பற்றிய சுமையிலிருந்து கூட நீண்ட காலத்திற்காக நாம் விடுபட்டு விடப் போகிறோம். தனக்குத்தான் ஈஸ்வரிய பிராப்திகளை நினைவுபடுத்திக் கொள்வோம். மனதில் குஷியான எண்ணங்களை உருவாக்குவோம். நம்மிடம் மிகுந்த மகிழ்ச்சியின் பரிசு, மகிழ்ச்சியின் பொக்கிஷம் இருக்கின்றது. அதனை அலமாரியில் பூட்டி வைக்காமல் திறந்து வைப்போம். நம்மை போன்ற அதிர்ஷ்டசாலி இவ்வுலகில் வேறு யாரும் இல்லை. காலை வேளையில் ஞான அமிர்தத்தை பருகுவதற்கான உயர்ந்த அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. சுயம் வரங்களின் வள்ளலே நம்மை பரிபாலனை செய்கின்றார். சர்வசக்திவான் பரம சத்குரு சுயம் நமது வாழ்க்கை படகின் படகோட்டியாக ஆகியிருக்கின்றார்.
எனவே மனதை மிகவும் லேசாக்கிக் கொள்வோம். நமது வாழ்க்கை படகை நமது பிராணேஸ்வரரிடம் ஒப்படைத்துவிட்டு லேசாகி விடுவோம். எண்ணத்தை உருவாக்குவோம். பாபா, எனது வாழ்க்கை உங்களது கைகளில், எங்களது குடும்பம் உங்களது கைகளில், எங்களது பொறுப்புகள், வேலை விவகாரங்கள் அனைத்தும் உங்களது கைகளில். அவரது கைகளில் பொறுப்பினை ஒப்படைத்துவிட்டு நமது பங்குதாரராக அவரை ஆக்கிவிடுவோம். அப்போது மனம் எப்போதும் லேசாக இருக்க துவங்கும். மனதை லேசாக வைத்துக் கொள்வது என்பது கூட துல்லியமான புத்தியின் அடையாளமாகும். அது தெய்வீக புத்தியின் லட்சணமாகும். நாம் நமது புத்தியினை உயர்ந்த ஞானத்தினால் நிரப்பி, தூய்மை தன்மையின் பலத்தினால் நிரப்பி, சூக்ஷ்மமான ஞானத்தினை புத்தியில் தாரணை செய்தபடி இந்த புத்தியினை சூக்ஷ்மமானதாகவும் தெய்வீகமானதாகவும் ஆக்கிக்கொண்டே செல்வோம். மனதை லேசாக வைத்துக்கொண்டு டபுள் லைட் ஃபரிஷ்தா நிலையை நோக்கி முன்னேறுவோம். ஒவ்வொரு விஷயத்திலும் சுமைகளை எடுத்துக்கொள்வது என்பது வாழ்க்கை பயணத்தை கடினமானதாக ஆக்கிவிடுகிறது. யாரது சுமைகளை சுமப்பதற்காக சுயம் பகவானே தயாராக இருக்கிறாரோ அவர்கள் தான் ஏன் சுமைகளை சுமந்து கொண்டிருக்க வேண்டும்? இதனை அனுதினமும் தனக்குத்தான் நினைவுபடுத்திக் கொள்வோம். காட்சிப்படுத்தி பார்ப்போம். முன்னிலையில் நின்றபடி பாபா என்னிடம் கேட்கின்றார், குழந்தாய், உனது அனைத்து சுமைகளையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு, நீ லேசாகிவிடு என்கிறார். அனுதினமும் பாபாவிடம் செல்வோம். பாபா கூறும் இந்த வார்த்தைகளை கேட்போம். எனவே இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். என்னை போன்ற அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இல்லை. நமக்கு கிடைத்திருக்கும் பலன்களை நான்கைந்து முறைகள் நினைவு செய்து கொண்டே இருப்போம். மேலும் நான் டபுள் லைட் ஃபரிஷ்தா ஆவேன். பாபாவின் தூய ஒளிக்கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு மணி நேரத்திலும் இந்த இரண்டு விஷயங்களையும் இடையிடையே